ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to Tamil book reading. நம்ம காப்பிகேட் மார்க்கெட்டிங் புத்தகத்தில் மூன்றாவது டாப்பிக்கான பணத்திற்காக நேரத்தை காவு கொடுத்தல் அப்படிங்கிற டாபிக் கீழே பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த வீடியோவில் வர்ணம் பூசுபவரும் தொழில் வல்லுநரும் அப்படிங்கிற டாபிக் கீழே நேர்கோட்டு வளர்ச்சியின் குறைபாடுகளை சிறப்பாக விளக்க எனக்கு பரிச்சயமான வெவ்வேறு தொழில்களை செய்யும் இரு நபர்களை பற்றி இப்போது பார்ப்போம். ஒருவர் வீட்டுக்கு வர்ணம் பூசுபவர், மற்றொருவர் மருத்துவர். வர்ணம் பூசுபவரின் பெயர் கேரி. அவர் புளோரிடா மாநிலத்தில் உள்ள கிளியர் வாட்டரில் இருக்கும் என் வீட்டின் அருகே ஒரு சிறிய வர்ண பூச்சு மற்றும் சுவர் அலங்காரத்தால் ஒட்டும் வியாபாரமாக சொந்த செய்து வருகிறார். கேரி கடினமாக உழைக்கின்றார். அவர் அதிகாலையிலேயே வேலையை தொடங்கி இருட்டும் வரை உழைக்கின்றார். முடிந்த போதெல்லாம் வார இறுதி நாட்களிலும் வேலை செய்கின்றார். கேரி ஒரு வேலையை தேர்ந்தெடுக்கும் போது அவருடைய நேர ஊதியம் ஒரு மணி நேரத்திற்கு $30 என்று கணக்கிடுகின்றார். ஆனால் பயண நேரம், செலவுகள், காப்பீடு, வரிகள் மற்றும் பிற செலவுகளுக்கு பின்னர் அவருக்கு ஒரு மணி நேரத்துக்கு அநேகமாக $20 வரை கிடைக்கும். கேரிக்கு ஒரு நாளைக்கு 10 மணி நேரமும் வாரத்தில் 6 நாட்களும் வேலை இருக்குமானால் அவர் ஆண்டொன்றிற்கு சம்பாதிக்கும் தொகை இப்படி இருக்கும். அதாவது ஒரு மணி நேரத்துக்கு $20 சம்பாதிப்பார். ஒரு வாரத்திற்கு 60 மணி நேரத்தில் $1200 சம்பாதிப்பார். ஒரு வருஷத்துக்கு 50 வாரங்களில் $60,000 சம்பாதிப்பார். தற்போது வருடத்திற்கு $60,000 என்பது ஒன்றும் ஆச்சரியமான செய்தி அல்ல. ஏராளமான மக்கள் ஒரு வருடத்திற்கு $60,000 சம்பாதிக்க மிகவும் விரும்புவார்கள். ஆனால் கேரிக்கு நல்ல வேலை தொடர்ந்து கிடைக்குமானால் ஒரு சிறப்பான வருடத்தில் அவர் சம்பாதிக்கக்கூடிய அதிகபட்ச பணம் அவ்வளவுதான். ஆனால் அதற்காக கேரி கொடுக்கும் விலையை பாருங்கள். வாரத்திற்கு ஒரு நாள் மட்டுமே அவரால் தன் மனைவியோடும் குழந்தைகளோடும் செலவிட முடிகிறது. அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைத்தாலும் அவரால் வருடத்திற்கு $60,000 மேல் சம்பாதிக்கவே முடியாது. அவருக்கு எப்போதாவது தான் ஓய்வு கிடைக்கும். அவ்வாறு கிடைத்தாலும் அவர் அதை அனுபவிக்க முடியாத வண்ணம் மிகவும் களைத்து போய் அல்லது பணமின்றி இருப்பார். நேர்கோட்டு வளர்ச்சியை சார்ந்த வருவாய்க்காக வேலை செய்வதன் மிக மோசமான விஷயம் இதுதான்.
கேரி தான் செய்த வேலைக்கு ஒரே ஒரு முறைதான் பணம் பெறுகிறார். அதாவது அவர் தனக்கு வரவேண்டிய கடைசி காசோலையை பெற்றுக்கொண்ட பிறகு மீண்டும் அவர் பணத்துக்கு பதிலாக நேரம் என முடிவில்லாத சுழற்சிக்குள் தள்ளப்பட்டு விடுகின்றார். தொழில் வல்லுநர்கள் அதிக ஊதியம் பெறும் வீட்டு வண்ண பூச்சாளர்களை விட அதிகொன்றும் இல்லை. தன்னுடைய மருத்துவ தொழிலின் மூலம் டாக்டர் வருடத்திற்கு $250,000 சம்பாதிக்கும் டாக்டர் டான் ஸ்மித்தை நான் மறுபடியும் சென்று பார்க்கலாம். டாக்டர் ஸ்மித் சொந்தமாக தொழில் நடத்தி வரும்போது ஒரு பொது மருத்துவர். அவருடைய 4 முழு நேர பணியாளர்களில் இருவர் பதிவு செய்யப்பட்ட செவிலியர்களாக இருந்தாலும் டாக்டர் ஸ்மித் தன்னுடைய நோயாளிகளை தானே தனிப்பட்ட முறையில் பார்த்தாக வேண்டும். அதனால் அவர் ஒரு நாளைக்கு 8 மணி நேரமும் வாரத்திற்கு 6 நாட்களும் தன்னுடைய நோயாளிகளை பார்க்கின்றார். பிறகு ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் கூடுதலாக தன் நிர்வாக வேலைகளை பூர்த்தி செய்வதில் செலவிடுகிறார். மேலும் அவர் ஒவ்வொரு மாதமும் 2 ஞாயிற்றுக்கிழமைகளை தொழில் தொடர்பான விஷயங்களுக்கு செலவிடுகின்றார். டாக்டர் ஸ்மித் தன்னுடைய வருமானத்தை அதிகரிக்க ஒரே ஒரு வழி தன்னுடைய வேலை நேரத்தை அதிகரிப்பதுதான். ஆனால் ஏற்கனவே ஒரு நாளைக்கு 10 மணி நேரம் வேலை செய்து கொண்டிருப்பதால் அவர் வீடு திரும்பும் போதே மிகவும் களைத்து சோர்வடைந்து விடுகின்றார். அதனால் அவரால் தனது குழந்தைகளை வீட்டு பாடத்தில் உதவி செய்ய முடிவதில்லை. தன்னுடைய மகனின் கால்பந்து விளையாட்டுகளை நேரில் சென்று பார்க்க முடிவதில்லை. இவற்றுக்கிடையே அவரது வேலை நேரத்தை கூட்டுவது என்பது இயலாத காரியமாகும். ஓகே நண்பர்களே, இதனுடைய அடுத்த தொடர்ச்சி அவர் தன் தொழிலின் அடிமை அப்படிங்கிற டாப்பிக்கில் அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம்.